இங்கே வந்து வரவங்கெல்லாம் ரொம்ப வரவங்க போகிறவங்களாம் காரில் தான் வராங்க. பாருங்கள், Delhi dhaba மெனு கார்டு எப்படி இருக்குது பாருங்களேன். இதை வந்து பிரித்தா இதில் இருக்க ஐட்டம்ஸ் எல்லாமே 380, 400 இந்த மாதிரி ரேஞ்சுக்கு தான் இருக்குது. புடலங்காய் வர மாட்டேங்குது, கொடி போயிட்டே இருக்கு, புடலங்காய் வர மாட்டேங்குது. பந்தலில் தொங்குகிற புடலங்காய்க்கு கல்லு கட்டும் ஊரு இது. சுரக்கா, சுரக்காவை பறிக்க ஆட்கள் இல்லையா? எங்ககிட்ட சொன்னால் நாங்கள் வந்து பறிச்சிருவோமே. ஆனால் இதெல்லாம் பறிக்கணுங்கிற எண்ணமே எனக்கு வராது. அந்த மாதிரி ஆளும் நான் கிடையாது. பேக் வாட்டர் கிட்ட இருக்கு. இங்கே பாருங்க. ஸோ அங்கே பாருங்க, செடி வந்து சாஞ்சு கிடக்கு, கொத்தரங்காய் வந்து. ஸோ ஒயிட் ரைஸ் இந்த மாதிரி ஒரு கப்பில் தான் வந்திருக்கு. வச்சுருக்காங்க. 1 2 3 4 உங்களுக்கு இருக்குது. ஸோ தால் நிறையா தான் இருக்குது. சும்மா நம்மளை ஏமா. மட்டன் கீமா மசாலா 1134. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ எங்கே வந்திருக்கோம்னா லஞ்ச் சாப்பிட தான் வந்திருக்கிறோம். 10 வருஷமாக இந்த ecr ரோட்டில் நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேங்க. ecr to Pondicherry, Pondicherry to Cuddalore, இந்த மாதிரி நிறையா ட்ராவல் வந்து நான் பண்ணியிருக்கேன். இப்போ வேறு தோட்டம் வாங்கிட்டோமா, அடிக்கடி வந்து நான் என் சொந்த ஊருக்கு போயிட்டு போயிட்டு வருவேன். ஸோ இந்த மாதிரி 10 வருஷமாக ட்ராவல் பண்ணி போகும்போது இந்த முதலியார் குப்பம் போட் ஹவுஸ் வருது பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி வந்து இந்த டெல்லி தாபான்னு ஒரு போர்டு போட்டிருக்கோம். சரி, இங்கே என்னதான் இருக்குது, என்னதான் இருக்குது, இந்த Delhi dhaba வந்து ஒரு கீழே மாதிரி வரும் இடம். சரி, இங்கே யாராவது போவாங்களா, சாப்பிடுவாங்களா, என்ன இருக்குன்னு ஒரு ரொம்ப வருஷமாகவே எனக்கு திங்கிங்காக இருந்தது. சரி, இன்னைக்கு வந்து நல்லா சாப்பிட்லாம், இந்த டெல்லி தாபாவை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இப்போ எனக்கு பின்னாடி பார்த்தீங்களா, ஒரு எவ்வளோ பேர் சீட்டில் உட்காந்துருக்காங்க பாருங்கள். ஒரு குரூப்பாக உட்காந்துருக்காங்க, தெரியுதா? குரூப்பாக வந்து உட்காந்துருக்காங்க. இந்த மாதிரி ஏசி ரூம் இங்கே வந்து இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து நம்ம உட்காந்துருக்கோம். இப்போ வரைக்கும் ஏசி எனக்கு வந்த மாதிரி தெரியல. அவுட்டரில் போனால் பேக் வாட்டர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேக் வாட்டரை சாப்பிட்டுட்டே பார்த்துக்கிட்டே நம்ம சாப்பிட்ற மாதிரி நிறையா சோஃபா செட்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ வந்து நம்ம அங்கே போவோம். ஏசி ஓடாதுங்களா இங்கே? ஒர்க் ஆகலையா? ஏசி ஒர்க் ஆகலையா? ஸோ நம்ம வந்து வெளியே போய் உட்காந்து அந்த பேக் வாட்டர் ஓடுது. முதலியார் குப்பம் போட் ஹவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதோட பேக் வாட்டர் ஓடுது. ஸோ அந்த மெனு கார்டை காமிங்க, எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த ரெஸ்டாரண்ட் வந்து நான் 10 வருஷமாக வரணும் வரணும்னு பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க அந்த ரெஸ்டாரண்ட்டு. இங்கே வந்து வரவங்கெல்லாம் ரொம்ப வரவங்க போகிறவங்களாம் காரில் தான் வராங்க. பாருங்கள், Delhi dhaba மெனு கார்டு எப்படி இருக்குது பாருங்களேன். இதை வந்து பிரித்தா இதில் இருக்க ஐட்டம்ஸ் எல்லாமே 380, 400 இந்த மாதிரி ரேஞ்சுக்கு தான் இருக்குது. ஸோ நான் வந்து என்ன ஆர்டர் பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஸோ பாருங்களேன், புக்லெட் மாதிரி இருக்குது. இது ஒரு மினி புக்லெட் மாதிரி இருக்குது. கண்டிப்பாக ஏதாவது குவாலிட்டியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இங்கே இருக்க ஃபுட்டெல்லாம். ஸோ நம்ம வந்து வெளியே வந்து போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது இந்த menu card. Delhi dhaba express சூப்பராக இருக்கா?
உங்களுக்காக அந்த ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து நான் சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ நிறைய பேர் சாப்பிட வந்திருக்காங்க. இதுதான் அந்த பேக் வாட்டர். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? Mudaliar Kuppam boat house back water. இந்த தாபாவோட சொந்த ஃபார்ம் போல் இருக்குது. மாட்டுச்சாணம் எடுத்துகிட்டு போகிறாங்க. நிறைய பேர் வந்து வேலை பார்க்குறாங்க. ஆக்சுவலி இங்கே ஒரு வெஜிடபிள் ஃபார்மே வச்சுருக்காங்க ஜனங்களை கவர் பண்ணுறதுக்காக. அந்த ஏசி ரூமோட இந்த சில்னஸே நல்லா இருக்கு, பார்த்தா சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ரூம்ஸ் உட்காந்து சாப்பிட்றதுலாம் இப்படி தான் இருக்குது. நல்ல ஒரு மழை பெய்யும் போது பனி பெய்யும் போது வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஜாலியாக ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிட முடியும். ஸோ எப்படி இருக்கு பாருங்க, இந்த தாபா ஸ்டைல் கட்டில்லாம் வந்து போட்டிருக்கு. வெயிட் பண்ணுறாங்க. கட்டில் வந்து அங்கே இருக்கு. ஒன் ஸ்டெப் ஏறி வந்தால் இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குங்க. கீழே வந்து ரெஸ்ட் ரூம்ஸ்லாம் வருது. ஸோ இந்த ஸ்டெப் வழியாக தான் நம்ம ஏறி வந்தோம். இதை பாருங்க, இது வழியாக ஏறி வந்தோமா. இப்படி வந்தால் இவங்களோட கிச்சன். இங்கே தான் ஆர்டர் பண்ணுறதெல்லாம் கொண்டு வருவாங்க. ஸோ இந்த ஏசி ரூம்ல இருந்து தான் நம்ம ஃபஸ்ட்டு பேசணும். இது இவங்களோட கார் பார்க்கிங். அநேகமாக இவங்க ஃபுட்டெல்லாம் பயங்கர குவாலிட்டியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ரைஸஸும் ரொம்ப ஹெவியாக இருக்குது. இந்த லாஸ்ட்டில் தான் அந்த இது இருக்குது, அது என்னது, வெஜிடபிள் ஃபார்ம். ஸோ இவங்க கிச்சன் பாருங்கள், தவாலாம் வச்சு இங்கே ரொம்ப நெய் கடையிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குது. உள்ளே வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. சிக்கன் கிரில், கஸ்தூரி மேத்தி. நம்ம ஆர்டர் பண்ணது ஒரு 30 மினிட்ஸில் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து பில் போட்டுட்ருக்காங்க. நிறைய சர்டிஃபிகேட்ஸ்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. கட்டிலில் உட்காந்துக்கிறியா? ஸோ நம்ம இடத்துக்கு நம்ம போவோம். போய் நம்ம என்ன ஃபுட் ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். பாயில்டு ரைஸ் ஆர்டர் பண்ணாங்க. ஏன்னா நம்ம எப்போதும் ஒரு சாப்பாட்டு பேர் வழி தானே, அது கூட அந்த தால் ஆர்டர் பண்ணேன். அப்புறம் மட்டன் சம்மந்தமாக ஒரு மசாலாஸு. ஆனால் இங்கே வரவங்கெல்லாம் ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணி, ஆர்டர் பண்ணி டிவைட் பண்ணிக்கிறாங்க. மெனு கார்டில் ஐட்டம்ஸ் என்னவோ கம்மியாக தான் இருக்குது. ஆனால் அதெல்லாம் ரொம்ப நீட் அண்ட் குட்டாக செஞ்சு கொடுப்பாங்க போல். கார் வந்து பேட்டரி கரண்ட்டு எலக்ட்ரிக் கார் வருது பார்த்தீங்களா? அதுக்கு வந்து எப்படி செஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க. இதுக்குள்ள இவ்வளோ நாள் ஏன் வரல அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல. மேபி ரொம்ப காஸ்ட்லியா இருக்கிறதுனால நான் இந்த பக்கம் உள்ள வந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ மட்டும் நிறைய பணம் வந்துச்சா அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்து இதுக்குள்ள அது சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சு. ஸோ பின்னாடி வந்து அவரைக்காய், பச்சை மிளகாய், கத்திரிக்காய், புடலங்காய் எல்லாம் இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். உள்ள இருந்து இங்க வந்தது எப்படி இருக்கு? ஏசி மாதிரிலாம் இல்லை, ஏதாவது கரண்ட்டை தொட்ட போற காக்கா மாதிரி ஆயிடுவேன். மிளகாலாம் பாருங்களேன், மிளகாலாம் எரேஸ் ஃபில்டர் வந்துடுச்சு. இது கெமிக்கல்லாம் இவங்க போட மாட்டாங்க போல இருக்கு. கெமிக்கல் உரம் அப்படியே வச்சு அப்படியே வளரட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க போல. ஸோ இதுக்கு மேல நிறைய கல்லெல்லாம் கொட்டி வச்சிருக்காங்க பாருங்களேன் இடத்துல, கருங்கல் ஜல்லிலாம். ஸோ இது ஃபுல்லாவே மிளகா செடி தான். அப்படியே அங்க போனா அவரைக்காய் இருக்கு. அவரைக்காய் தெரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இங்க வந்து நம்ம சாப்பிட வந்துட்டோம்ல, அதனால இங்க நம்மள அலோவ் பண்ணுவாங்க இதை சுத்தி பார்க்கறதுக்கு.
அந்த தைரியத்தில் தான் நான் உள்ளே வந்துட்டேன். இந்த ஃபார்முக்குள்ளே. இந்த ஓனரோட ஃபார்மாக இருக்கும்னு நினைக்கிறேன். இயற்கை முறையில் காய்கறிகள் அறுவடை பண்ணி சாப்பிட்றதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதே சமயத்தில் வின்டர் சீசன் மழை காலம்லாம் வந்தால் அந்த செடிகள்லாம் சூப்பராக வளரும்ல. இப்போ இங்கே வரவங்க இதை பார்த்துக்கிட்டே நல்லா ரசிப்பாங்க. பீஸ் வண்டெல்லாம் வந்து அவரைக்காயில் உட்காருது. அவரைக்காய் முழுக்க எப்படி பூ வச்சிருக்கு பாருங்க, சூப்பராக செமையாக பூ வச்சிருக்கு. அந்த பக்கம் போனால் புடலங்காலாம் தொங்குதுங்க ஏப்ரல் மாசத்துல. கத்திரிக்காவும் இருக்கு இங்கே நிறையா. பட் என்ன சொல்றது, பறிச்சுட்டாங்களா என்னன்னு தெரியல, இப்போதான் வந்துட்டு இருக்கு. இங்கே பார்த்தேன் கத்திரிக்காய். ஸோ சாப்பிட்றதும் இந்த மாதிரி செடிகள் இருந்ததுனால தான் நீங்கள் இறங்கிட்டீங்களா அப்படின்னு நினைக்கிறீங்களா? எனக்கு இங்கே இந்த மாதிரி செடிகள் இருக்குன்னே இறங்கும் போது தெரியாதுங்க. ஆனால் இங்கே கத்திரிக்காய்லாம் நல்லா வந்திருக்கு. நம்ம போய் புடலங்காய் பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த சீசனில் புடலங்காய் வளருது. நான் மாடியில் வச்சிருக்கேன். என்ன பிரச்சனைனா வந்துகிட்டே இருக்கு, புடலங்காய் வர மாட்டேங்குது. கொடி போயிட்டே இருக்கு, புடலங்காய் வர மாட்டேங்குது. ஒரு பந்தல் மாதிரி செட்டப் போட்டு எவ்வளோ சூப்பராக பாருங்க, புடலங்காய் அழகா தொங்குது. தெரியுதா உங்களுக்கு? எப்படி பார்த்தீங்களா நீட்டு புடலை. இதுல அங்க ஒரு புடலங்காய் வந்து தொங்குது. யாராவது வந்து என்னை வெளியே துரத்துறதுக்கு முன்னாடி நான் எடுத்துடுறேன். இங்க பாருங்க, செம்மையா தொங்குதா, சூப்பரா தொங்குது பாருங்க. இதுல ஏகப்பட்ட புடலங்காய் இருக்குங்க. விற்பாங்களா இல்லை இங்க வேற செய்யறவங்களுக்கு கொடுத்துருவாங்களான்னு தெரியல. அங்க கூட தொங்குது, செம்மையா தொங்குது. பந்தலில் தொங்குகிற புடலங்காய்க்கு கல்லு கட்டும் ஊரு இது அப்படின்னு நம்ம பாட்டு போயிட்டு இருப்போம். இந்த புடலங்காய்க்குள்ள கல்லே கட்டல. இந்த ஓனர் வந்து ஆர்கானிக்காக சாப்பிட்றதுக்காக இவ்வளோ புடலங்காவை வந்து வளர்க்குறாருன்னு நினைக்கிறேன். நிறைய ஹனி பீஸ் வந்து வருது. பயமா இருக்கு எனக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ எவ்வளோ இதுக்குன்னு பந்தல் செட்டப் போட்டாதான் இந்த புடலங்காலாம் வரும் போல இருக்கு. நல்லா நிழலா இருக்குங்க. இதுக்கு கீழே பாருங்களேன், நிறைய ஜல்லிக்கல்லு தான் கொட்டி வச்சிருக்காங்க. நான் என் கனவு தோட்டத்துல கொட்டி வச்சிருந்தேன் பாத்தீங்களா. கான்செப்ட் என்னன்னா எறும்புகள் நிறைய வராது, அதுக்காக தான் இப்படி கொட்டி வச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். பாருங்க பாவக்காய் பாவக்காய், ஐயோ பாவக்காய், யாராவது வரதுக்கு முன்னாடி பாவக்காய் தோட்டத்தை எடுத்துருடி. செம்மையா இருக்கே, சூப்பரா பச்சை பாவக்காய். பாம்பு வராத இருந்தா சரி. சொரக்காங்க செம்மங்க. இந்த ஓனர் வாழ்க்கையை வாழ்வார் போல இருக்கு. நல்லா ஆர்கானிக்கா வளர்த்து சொரக்கா பாவக்காய். இங்க பாருங்க செம்மையா இருக்குது, சூப்பரா இருக்குது பாருங்க. பச்சை பாவக்காய் மாதிரியே வெள்ளை பாவக்காய் வளர்த்துருக்கலாம். விதை கிடைக்கலையா என்னன்னு தெரியல. இது பார்த்தீங்களா, தனக்கு மிஞ்சினது போக மீதிக்கு பேருக்கெல்லாம் கொடுப்பாங்க போல இருக்கு. ஒரே வண்டா இருக்குங்க. எல்லாம் மகரந்த சேர்க்கை செய்யறதுனால மட்டும்தான் பயங்கரமா இவருக்கு வந்து காய்கறிகள்லாம் காய்க்குது போல இருக்கு. சொரக்காவை மட்டும் நான் எடுத்துட்டு இங்க இருந்து எஸ்கேபிசம் ஆயிடலாம். ஏன்னா பின்னாடி இன்னும் நிறைய போய்கிட்டே இருக்குங்க. நம்மளுக்கு வந்து பயமா இருக்கு. இங்க பாருங்க சொரக்காய். ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து சாப்பிட்டா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதோ ஒரு சுரக்காய் இருக்கு. என் பையன் வந்துட்டான். யாராவது வராங்களா?
வந்துட்டு ஏதாவது சொல்ல போறாங்க. சொரக்கா பாருப்பா, இங்கே பாருப்பா தம்பி, சொரக்காலாம் பாரு எப்படி செமையா இல்ல. அங்கிருந்து எவ்வளவு ஹீட்டா இருந்தது, இந்த பந்தலுக்குள்ள வந்தப்புறம் எவ்வளவு செமையா இருக்கு பாரு. இங்க தோ ஒண்ணு தொங்குது. சொரக்காவை பறிக்க ஆட்கள் இல்லையா? எங்ககிட்ட சொன்னா நாங்க வந்து பறிச்சிருவோமே. எங்களுக்கெல்லாம் ஒண்ணு மாடியில வரதே கஷ்டமா இருக்கு, எப்படா வருவ சொரக்கா அப்படின்னு வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கு. இங்க பார்த்தா இங்க பாத்தீங்களா ஷேப்ல தான் விதவிதமா இருக்கு. எங்க சொரக்கா ஏகப்பட்டது இருக்குங்க, இங்க பயங்கரமா இருக்கு. ஆனா இதெல்லாம் பறிக்கணுங்கிற எண்ணமே எனக்கு வராது. அந்த மாதிரி ஆளும் நான் கிடையாது. ஏன்னா நானும் மாடி தோட்டத்துல நிறைய ஆர்கானிக்கா வளர்ப்பேன். ரொம்ப தூரம் போகாத, ஏதாவது வந்துரும் வா. இதை பார்த்தா எனக்கு ஆசை மட்டும் வரும், நாமளும் இதே மாதிரியே செய்யலாம் அப்படின்னு. ஆனா எனக்கு பறிக்கணும், கை வைக்கணும், இந்த மாதிரிலாம் எதுவுமே தோணாது. வாழ்க வளமுடன். இந்த ஓனர் இங்க பாருங்க, பிஞ்சு பிடிச்சிருக்கு. ஸோ மே மாசத்துல ஏப்ரல் மாசத்துல இடம் இருந்தா மாடியில தோட்டம் போடணும்னு நினைச்சா கூட நீங்க இந்த காய்கறிகள்லாம் அவசியம் ட்ரை பண்ணுங்க, ரொம்பவே சூப்பரா வரும். எனக்கு சொரக்கா வந்துட்டு தான் இருக்கு. நான் என்னோட அப்டேட்ல காமிச்சேன்னு நினைக்கிறேன். ஸோ சாப்பிட வந்துட்டு எங்க போனாலும் வண்டு இருக்கு பார்த்து இதே வேலையா நான் இருக்கேன். ஸோ போய் நம்ம என்ன ஆர்டர் பண்ணமோ அந்த சாப்பாடு வந்துருச்சான்னு பார்க்கலாம். கொடியில ஒன்றை மிஸ் பண்ணல, பாவக்காய், புடலங்காய், சொரக்கா, வேற என்னப்பா இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, 3 தான் இருக்குல்ல. பிஞ்சு புடலங்காய் அது விதைக்கு. இப்போ மட்டும் எனக்கு ஆசை தோணும் தெரியுதுங்களா? விதைக்கு விட்ட புடலங்காய் பழுத்து தொங்குது, அப்படியே நவுட்டிட்டு போனா மாடியில எப்படி வைக்கலாம் அப்படின்னு தோணும் எனக்கு. ஆனா பாவங்க, பாவம்னு சொல்ல முடியாது, வேணாம் இந்த வேலை நம்மளுக்கு வேணாம். வளர்ற விதை சந்தையிலே கிடைக்கும், நம்ம போய் சாப்பிடுவோம். வந்ததுக்கு உங்களுக்கு இதை சுத்தி காமிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இங்க பாருங்க, அவரை வருது பாருங்க. அடிக்கிற வெயில்ல ரொம்ப வெயில்ல காஞ்சிட்டு இருக்குங்கன்னா, ஆனாலும் அவரை வந்து வருது, செம்மையா வருது பாருங்க. இதுல நம்ம கனவு தோட்டத்துல கூட 4-5 விதையை வச்சு விடலாம் போல இருக்கு அடுத்த சீசனுக்கு. இல்ல மழை பெஞ்சா 4-5 விதையை வச்சு விட்டாலே கனவு தோட்டத்துல எல்லாம் காய்க்கும் போல இருக்கு. அதான் உரம் நிறைய போட்டு வச்சிருக்கோமே. இங்க பாருங்க, கொடி அவரை தரையில போட்டு விட்டுருக்காங்க, அப்படியே படர்ந்து கிடக்கு. சரி வாங்க, நம்ம இந்த பில்டிங் பாருங்க, இங்கதான் வந்து நம்ம வந்தோம். சாப்பிட வந்துட்டு என்னென்னமோ வேலை பார்த்துட்டு இருக்கோம். பண்ண வேண்டியதை பண்ணியாச்சு, எடுக்க வேண்டியதை எடுத்தாச்சு. Delhi dhaba அங்கே வந்து நம்ம போவோம். Delhi dhaba இங்கே போகலாம், இங்கே போகலாம். சூப்பரான ஒரே ஒரே மரம். அந்த பக்கம் அந்த தோட்டம் பார்த்தீங்களா? இங்கே பார்த்தா நம்ம விளையாடிட்டு வருது. என்னது விளையாட்டுன்னு வருது? இந்த பக்கம் ஏதோ லேடிஸ்ங்கெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கு. என்னது இது ஏதோ காமிக்கிறீங்க? பார்க்கிங்கா? தாமரை குளம் அது. அதாவது அட்ராக்ஷனா இருந்ததுன்னா அடுத்த தடவை அடுத்த தடவை சாப்பிட வருவாங்க, அதுக்காக.
தாமரம் குளம் நோக்கி பயணிக்கிறோம். இது பாருங்க, செக்யூரிட்டி கார் காராக ஒரு ஒரு காரும் வந்து நிற்கிது, ஒரு ஒரு காரும் போகுது திரும்ப திரும்ப. வயலட் கலரில் இருக்குது, பிங்க் கலரில் இருக்குது. உரத்தை எடுத்துகிட்டு போய் எங்கேயோ போட்டு வராங்களே, எங்கே போட்டு வராங்க இவங்க? பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அங்கக்குள்ளே போய் பார்க்கலாமான்னு கேட்டானா. இது பாருங்க, சூப்பராக இருக்கா? இந்த வெயிலில் இப்படிதான் ஸ்லீவ்லெஸ் போட முடியுது. சாரி, இல்லைன்னா ரொம்ப வேர்க்குது, தேவையில்லாத நோய் நொடியெல்லாம் வருது, அதனால தான். ஸோ பாருங்களேன், இந்த மல்லிகைப்பூ குளம் எப்படி இருக்கு பாருங்க. பைப்புலாம் பாருங்களேன், வாட்டர் லைன் பைப்பு செம்ம திக்காக இருக்கு. இங்கே பாருங்க, தெரியுதா? இவ்வளோ பெருசாக இருக்கு. இதுக்குள்ளே போனால் மாட்டுச்சாணத்தை அள்ளி அள்ளி எங்கே எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரியலையே. சாப்பாடுக்கு ஆர்டர் பண்ணிட்டு எங்கெங்கேயோ வந்துட்டு இருக்கானா லாஸ்ட்டில். சரி வாங்க, அங்கே போய் பார்ப்போம். ஏதாவது ஒரு கிராமத்தில் குளத்துக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஷூட் பண்ண முடியாது. ஏன்னா அது கைக்கு எட்டாத ஒரு தூரத்தில் எங்கேயோ இருக்கும். இது என்ன லில்லியா? லில்லி தான் இது, லோட்டஸ் கிடையாது இல்லை? அல்லி என்ற ஆஹா, அல்லி அல்லி செமையாக இருக்குது அல்லி.
வாட்டர் லில்லி, வாட்டர் லில்லின்னு சொல்லுவாங்க. Water lily.
ஸோ இங்கே வந்து நம்ம கிட்ட எடுத்திருக்கோம். இது நிறையா குட்டி குட்டி சிமெண்ட் தொட்டியில் கார்டனிங் பண்ணுறவங்க வந்து வளர்ப்பாங்க. ஏன்னா இது காலையில் வளர்க்குறது போகிறதெல்லாம் பார்க்க, பூக்கிறது போகிறதெல்லாம் பார்க்க ஆசையாக இருக்கும். வீடியோ எடுக்கிற இன்ட்ரெஸ்ட்டில் நான் பாட்டுக்கு ஏதோ உளறி வைக்கிறேன். ஸோ அங்கே வந்து மிளகாய், இங்கே வந்து மல்லிகைப்பூ, மதுரை மல்லிகை வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ எல்லாமே இந்த கார்டனோட ஓனருக்கு தானா, யாருக்கும் விற்கலாம் மாட்டாங்களாம் இவங்க. இதில் வரதெல்லாம் வீட்ஸ் களை எடுக்கிறீங்க. அங்கே நிறைய பச்சை மிளகாய் இலை சுருட்டல் ஆயிடுச்சு.
அங்கே
இதுக்கு என்ன உரம் போடுவீங்க?
அது மாட்டு சாணி போடுவோம், உரம் போடுவோம்.
மாட்டுச்சாணம் தான், கெமிக்கல் உரம்லாம் போட மாட்டீங்க.
அதிகமாக அது யூஸ் கெமிக்கல்
ஆ,
எப்படின்னா ஒரு
இல்லை, இயற்கை.
ஓனர் சாப்பிட்றதுனால.
ஓனரில் நிறையா ஹோட்டல் இருக்குல்ல, பிரான்ச்சு, அதனால அங்கே
இங்கே கொடுத்தது போக அங்கேயும் கொடுப்பீங்களா?
ஹோட்டலுக்கு.
ஆ ஆ, பச்சை மிளகா மட்டும்தான் இருக்கு, வேற என்ன காய்கறி?
இவங்களது நிறைய இருக்குது, அதனால நாங்கள் இங்கே புடலங்காய் இருக்குது, சொரக்காய் இருக்குது, அவரைக்காய் இருக்குது, இதோ கொத்தவரங்காய் இருக்குது.
அது இருக்குது அவரைக்காய், அது கொத்தரக்காய்,
கொத்தவரங்காவா?
ஆ,
ஆ, இந்த பக்கம் இருக்கு.
வெண்டைக்காய்,
அதெல்லாம் தாபா இல்லை, வெஜிடேரியன் ஹோட்டலுக்கு போகும். ஓ ஆ, வெண்டைக்காய் எங்கே இருக்கு?
வெண்டைக்காய்.
அங்கே இப்போதான் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு இருந்தது.
இதோ இருக்கு பாருங்க கத்திரிக்காய் உஜாலா, செம்மையா தொங்குதா உங்களுக்கு தெரியுதா? உஜாலா கத்திரிக்காய்
அங்கே மம்மி கிட்ட வா மம்மி.
பேக் வாட்டர் கிட்ட இருக்கு. வாழை மரம் எவ்வளோ அழகாக இருக்கு பாரு. ஸோ கொத்தரங்காய் வந்து அந்த லாஸ்ட்ல இருக்குன்னு நினைக்கிறேன். கொத்து கொத்தா வந்திருக்கு கொத்தரங்காய். அதை மட்டும் எடுத்துட்டு நம்ம சாப்பிட ஓடிட்ட வேண்டியதான். பார்த்து கொத்தரங்காய் வந்திருக்கு, ஃபுல்லாக கொத்தரங்காய் தான், கொத்து கொத்தாக வந்திருக்கு. க்ளோஸ்அப்பில் ஒரே ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டு நான் சாப்பிட போயிடுறேன், எனக்கு பசிக்குது. இங்கே பாருங்கள். ஸோ அங்கே பாருங்கள், செடி வந்து சாஞ்சு கிடக்கு. கொத்தரங்காய் வந்து அவருக்கு வேறு ஏதோ ஹோட்டல் இருக்கான், அங்கே போகுமா எல்லாம். தாபாவில் எப்படி ரசம்லாம் கிடைக்கும்? கண்ணுக்குட்டியை தொட்டு அது முட்டிடுச்சுன்னா எனக்கு தெரியாது. தொட்டுக்கோ, கட்டி தான் இருக்கு, தொட்டுக்கோ. தொடுப்பா, வருது பாரு அது உன்னை பார்த்து ஏதோ குட்டியா யாரோ வராங்கன்னு. அடிக்கக்கூடாது, தொடணும். இப்படி தொட்டு ஏதோ சாப்பிட கொடுப்பியான்னு பார்க்குது.
மாமி இதை எடுத்து கொடுக்கலாம்.
அவர் போய் தடவை. ஸோ ஒயிட் ரைஸ் இந்த மாதிரி ஒரு கப்பில் தான் வந்திருக்கு. நான் போய் சுற்றிட்டு வரதுக்குள்ளே இங்கே இருக்க அந்த கடாய் பானை எல்லாம் வந்து டேபிளுக்கு வந்துடுச்சு. இது பாருங்க, ரோட்டி வந்து 4 ஆர்டர் பண்ணோமா, 4த்தை வந்து 2ஆக வெட்டி வெட்டி வச்சுருக்காங்க. 1 2 3 4. ஸோ இதையும் சாப்பிட்றலாம்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த மட்டன் கீமா மசாலா. இல்லை இவ்வளோ கிரேவியாக இருக்குது, டேஸ்டியாக இருக்கும் போல இருக்குது. ஸோ தால் நிறையா தான் இருக்குது. சும்மா நம்மளை ஏமாற்றியாச்சு. அப்போ தானே நம்ம எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணுவோம். இங்கே ஒரு ஆள் சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. உனக்கு நான் சர்வ் பண்ணுறேன், ஓகேவா? வந்து நம்ம இப்போ சாப்பிட்றோம் மட்டன் கீமா மசாலா, அதோட பருப்பு. சாப்பாடு நல்லா குழைய குழைய வந்திருக்கேன். காரம் கம்மியாக போட சொன்னோம் மட்டனில். அது பின்பக்கமாக போய் காஞ்சிட்டு வந்ததுக்கு டேஸ்டியாக இருக்குது. ஒரு இடத்துல தால் தால்னு சொன்னால் பச்சை பயிர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தால் தொட்டுக்கோ கொடுத்துருவாங்க. எனக்கு அது பிடிக்காது. தாலில் நெய் போட்டிருக்காங்க. அடுத்துக்கோ 2 பீஸ்.
பாதி ரெண்டா இல்ல ஒரு சர்க்கிள் ரெண்டா?
முதல்ல ரெண்டு எடுத்துக்கோ, சாப்பிடு. முதல்ல ஒன்று மட்டும் சாப்பிடு. கீமா ஹைலைட்டாக இருக்குது. கொஞ்சம் தான் நான் சாப்பிடுவேன். ஆனால் நான் சாப்பிட்றத பார்த்தா பல பேருக்கு டெம்டிங்காக இருக்கும். அந்த மாதிரி வாயில் வச்சு வச்சு அழுத்துவேன். ஸோ கேமராமேன் கட் பண்ணுங்க தான். ஸோ எங்களால் ஃபினிஷ் பண்ண முடியல, முக்கியமாக இவரால். ஏன் அப்படின்னா இங்கே வந்து ஏசி ரூம் ஒர்க் ஆகலைங்க. ஏசி வெளியே வந்து உட்காந்ததுல தலைவருக்கு தலை ஃபுல்லாக வேர்க்குது. என்ன சாப்பிட்டியா நீ? ஏன் இப்படி அவசர அவசரமாக சாப்பிட்ற நீ இந்த மாதிரி? ஸோ அது மாதிரி வேர்க்குது. அதனால் அடிக்கிற வெயிலுக்கு இவ்வளோ மரங்கள் செடி கொடிகள் வளர்த்தாலும் இந்த ஹோட்டல் பாருங்கள் எப்படி இருக்குது. நல்ல காற்று வேணும்னா அங்கே அந்த கார்னர் மாதிரி இருக்குது, அங்கே போய் நின்னா வரும் போல இருக்குது. நம்ம மாடியில் போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மாடியில் மொட்டை வெயில் அடிக்குது. இங்கேருந்து பார்த்தா அந்த ecr road தெரியுது, பார்க்குறீங்களா?
Mudaliar Kuppam boat house road, அதுக்கு முன்னாடி தான் இது இருக்குது. அங்கே வர ரைடர்ஸ், போட் ரைடர்ஸ் தான் இங்கே வந்து சாப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன். எட்டி பார்க்காத, தொடாத, ஏதாவது இங்கெல்லாம் ஒயரிங் பிரச்சனை அப்படிலாம் இருக்கும். ஸோ உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். அந்த மாடி அங்கே பாருங்க, செம்மையாக அந்த முதலியார் குப்பம் பேக் வாட்டர் யாராவது தடவிட்டு இருக்காங்க, கடலில் போய் கலக்குது. ஸோ வாங்க நம்ம வந்து போகலாம். 1134 ஒர்த்தானா பயங்கர ஒர்த்து தான். கரெக்டா? ஏன்னா 4 பேர் சாப்பிட்ருக்கோம், 4 பேரும் நல்லா சாப்பிட்றாள். முக்கியமாக என் பொண்ணும் நல்லா சாப்பிடும், என் பையனும் நல்லா சாப்பிடுவான். என் பொண்ணை விட என் பையன் தான் நல்லா சாப்பிடுவான். ஆனால் இந்த ஏசி பிரச்சனைனால வந்து ஒழுங்காக சாப்பிடல. அப்புறம் 130 ரூபாய்க்கு 2 பவுல் ஃபுல்லாக ஸ்டீம் ரைஸ், இதுவும் ஒர்த்து தான். இந்த தால் தடுக்கா கொஞ்சம் காஸ்ட்லி. மற்றபடி ரோட்டி சார் கார்டு ஸ்வைப் பண்ணோம். இந்த மசாலா மிர்ச்சி இவ்வளோ வந்து வந்திருக்குது. இதோட குவான்டிட்டி ரொம்ப அதிகமாக இருந்ததுங்க, அதனால இது ஒர்த்து ஒர்த்து ஒர்த்துன்றேன். ஏசி பிரச்சனை. மற்றபடி ஒரு கடாய் ஃபுல்லாக கொடுத்தாங்க பார்த்தீங்களா, நாங்கள் சாப்பிட முடியாமல் பார்சல் கட்ட சொல்லியிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு 4 பேரை மீறி சாப்பிட்ற அளவுக்கு இந்த குவான்டிட்டி வந்து இருந்துச்சு. 1134. ஆமாம், நீ சொல்கிறது தான் கரெக்டு. எப்போதுமே வந்து நம்ம தனியாக வந்து ஒரு 4 பேர் குடும்பத்தோட வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து தனியாக சாப்பிட முடியாது. என் பையனை வந்து நான் காத்திருக்க இடத்துக்கு பக்கம் போ, காத்திருக்க இடத்துக்கு பக்கத்து போன்னு சொன்னால் வந்து போவே இல்லை. இப்போ என் பொண்ணு வந்து லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணிட்டு இருக்கு, அதுவும் அது சொல்லுது, இருங்க நான் எப்படி தனியாக சாப்பிட்றது அப்படின்னு கேட்குது. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம இந்த முதலியார் குப்பம் போட் ஹவுஸ்க்கு அப்புறமா இருக்க Delhi dhaba, இது ஒரு முக்கியமான ரெஸ்டாரண்ட் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த போட் ஹவுஸ் ரைடு வருவாங்க பார்த்தீங்களா, போட் ரைடர்ஸ், அவங்களுக்கு இந்த north Indian dhaba style Chinese இந்த மாதிரிலாம் ஐட்டம்ஸ் வேணும் அப்படின்னா அந்த Delhi dhaba அவசியம் செக் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் வரவங்க நிறைய பேர் குடும்பமாக வருவாங்க. 5 பேர்ல இருந்து 6 பேர் 8 பேர் இந்த மாதிரி சாப்பிட்ற அளவுக்கு இங்கே குவான்டிட்டியும் வந்து ரொம்ப நிறைய கிடைக்கும். அதே மாதிரி ரீசனபிளான பில் அமௌண்ட் தான் நான் நினைக்கிறேன். ஸோ டேஸ்ட் வைஸ் வந்து இது சூப்பர் தான். ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு எக்ஸ்ப்ளோரிங் வீடியோ எப்படி இருந்துச்சுன்னா அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வந்து இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான வீடியோஸ் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆன்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். அதுக்குள்ள வச்சு வச்சு சிக்கன் கிரில் சுட சுட சர்வ் ஆகுது தட்டில். அனல் பறக்கும் தந்தூரி அவன் உள்ள இருக்க. மேலே என்ன தடவுறாங்க? அது பட்டரா? பட்டரு, அதுக்கு ஒரு தந்தூரி பவுடரு. வா, இந்த வெயில்ல அதுலேயும் எப்படிலாம் சாப்பிட நினைக்கிறாங்களே, எப்படி அது? ஆ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.